காஞ்சிபுரத்தில் 1 வயது குழந்தை போல் காட்சியளிக்கும் 8 வயது குழந்தையின் மருத்துவ செலவிற்காக உதவுமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சி.வி. பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த தம்பதி செல்வம் பிரியா. இவர்களுக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தை கருவில் இருக்கும்போது எந்த குறையும் இல்லை என கூறப்பட்டுள்ளது. ஆனால் பிறந்தவுடன் குழந்தைக்கு இடதுபுற மூளையில் இரத்த ஓட்டம் இல்லை என்பது தெரியவந்தது. குழந்தைக்கு எத்தனை வயது ஆனாலும் 1 வயது போலவே இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கடந்த 8 வருடங்களாக குழந்தையை காப்பாற்றி வந்த பெற்றோர் தற்போது மருத்துவ செலவிற்காக உதவுமாறு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர்.
இப்போ வந்து என் பாப்பா, இவளுக்கு 8 வயசு ஆகுது. ஆனால் பார்க்க 1 வயசு பாப்பா மாதிரி தான் இருப்பாள். நாங்கள் கன்சீவாக இருக்கும்போது ஸ்கேன் பண்ணோம், அவங்க எதுவும் சொல்லலை, எல்லாம் நார்மலாக இருக்குது நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இவ பிறந்ததுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம், எங்களால் மேனேஜ் பண்ண முடியல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எங்கள் அம்மா வீட்டில் சைட்லேயும் பெருசாக இல்லை, எங்கள் மாமியார் சைடும் பெருசாக இல்லை. அவருக்கும் காலில் அடிபட்டிருக்கு, என்னாலே வேலைக்கு போக முடியாது இவளை வச்சுக்கின்னு. யாராவது பார்க்குறவங்க நல்ல நல்ல உள்ளம் இவளுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட 24 மணி நேரமும் யாருன்னா ஒருத்தர் இருந்துன்னே இருக்கணும். நானே இல்லை அவரு, அதனால 2 பேரும் சரியாக வேலைக்கு போக முடியல. ரொம்ப கஷ்டமாக, ரொம்ப கடன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால மனு கொடுக்கலான்னு வந்தோம்.
2016ல் என் பாப்பா கன்சீவாக இருக்கும்போது பாப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் 9ஆம் மாதம் வரையும் கன்சீவாக இருக்கும்போது வரையும் ஸ்கேன் எடுத்தேன். விஎஸ்என் சொல்கிற ஸ்கேன் சென்டரில் ஸ்கேன் எடுத்தேன். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் குழந்தை பிறந்த 15 நிமிஷத்தில் உயிர் போய்டுன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் சொன்னாங்க. இந்தமாரி A to Z problem சொன்னாங்க. மூளையில் ஒரு பகுதி மூளையில் பிளட் இல்லைன்னாங்க. பாப்பா ஷார்ட் பேபின்னாங்க. ஏஜ் அட்டன் பண்ணாதுன்னு சொன்னாங்க. நரம்பு வளர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க. எலும்பு வளர்ச்சி இல்லைன்னாங்க. எப்போ எத்தனை வயசு ஆனாலும் பாப்பா ஒரு வயசு மாதிரி தான் இருப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அவ்வளோ பிரச்சனை இருக்கு சொல்லும்போது பாப்பா ஸ்கேன் எடுக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் சொல்லவே இல்லை. ஆனால் 8 வருஷமாக போராடி ஒரு 30 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி காப்பாற்றிட்டேன் பாப்பாவை. எனக்கு இதுக்கு மேலே மேற்கொண்டு என்னால் செலவு பண்ணி காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. எனக்கும் காலில் அடிபட்டு எலும்பு உடைஞ்சிருக்கு. அது கால் ஆப்ரேஷன் பண்ணணும். அந்த செலவு என்னால் ஒரு வருஷமாக வேலை செய்ய முடியாதனால பாப்பாவை பார்த்துக்க முடியல. பாப்பா வந்து மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நான் கவர்மெண்ட்டில் உதவி கேட்கறதுக்கோசரம் கலெக்டர் மேடம் பார்க்க வந்திருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.